செந்திலண்ணா! ரெட்டியா! ரெட்டியா! ரெடியாமா? ரெடியா? டோக்கன் நம்பர் 76 நம்பர் காலை. டோக்கன் நம்பர் 76, 76, 76. அப்பா! ரெடியா? டோக்கன் நம்பர் 76 நம்பர் காலை. செந்திலண்ணா! செந்திலண்ணா! என்ன? ஏரியாவர் சாமி, ஏரியாவர் தலைவா, ஏரியாவர் நண்பா, ஏரியாவர் மாமா, ஏ சுத்தியா, ஏரியா, வருகின்ற காலை. டோக்கன் நம்பர் 76. ஒரு தலைவா, ஒரு தலைவா, தட்டிலே, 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 தட்டிலே. ஓய், ஓய். ஒரு மாட்டமா.
76 நம்பர் காலை. டிவிகே. உள்ள லெஃப்ட் வேற. 76 நம்பர் காலை. Left, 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 left. Boopathi ஐயா அவர்கள் டிவிகே. லெஃப்ட் சென்டர். மாறி மாறி மேல சார் லெஃப்ட். 7 செகண்ட் 51 பாயிண்ட். 7 செகண்ட் 51 பாயிண்ட். அடுத்து என்ன பண்ணுவோம்?
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் அண்ணாச்சி, உன்னுடைய நம்பர் என்னாச்சு? வருகின்ற காலை.
ஏன்டா இது? குசுமல கரெக்டா? அண்ணா, சுரேஷ் அண்ணா, ஸ்டேஜுக்கு ஆப்போசிட்ல கரும்பு கடை ஜூஸ், அருமை அண்ணா சுரேஷ் அண்ணா கடைக்குது. ஜூஸ் எங்க போய் குடிப்போம்? கொண்டமர வேகமா செய்திருவா. கொண்டமர வேகமா செய்து. திருவண்ணாமலை மாவட்டம், கலசபாக்கம் வட்டம், வீரனூர் சிங்கார கிராமத்தில் வருகின்ற 6/8/2025 மாபெரும் ஏறு விடும் திருவிழா. முதல் பரிசு பல்சர் கார் ரைடு தலைவா, எருது விடும் திருவிழா, கார் ரைடு மற்றும் 101 பரிசில் உள்ளது. வேலூர் பக்கமே. நம்பர் 37 காளை, எஸ்கேஆர் மின்னல் ராணி, மின்னல் ராணி, 35ஆம் காளை, எஸ்கேஆர் மின்னல் ராணி, மின்னல் ராணி. நீ சொன்ன இடத்துல அந்த பக்கம் போயிடு. எப்படி விடுவாங்க சொல்ல? ஓ மாமா, வாய எங்கடியா? சொல்லு வருது. நம்பர் 37 காளை, எஸ்கே மின்னல் ராணி, மின்னல் ராணி, புள்ளலிட்டு வருகிறா.
வருகிற காலை, 35 நம்பர் காலை.
ஆஹா, ரைட், ரைட்ல போற சென்டர், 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 சென்டர். சூப்பராக, அழகாக, அற்புதமாக. 7 செகண்ட் 12 பாயிண்ட், 7 செகண்ட் 12 பாயிண்ட். அண்ணா, சேர்ந்து கை போடுண்ணா, சேர்ந்து கை போடு. நம்பர் 70.
நம்பர் 70 நம்பர் 7 கல்லாசப்பட்டி வன்னியர் சாம்ராஜ்யம் காடு வெட்டி உள்ள ரைட் வருகிறவா. கண்ணால தேசத்தில காவேரி ஓரத்தில காட்டு சிங்கம் போறதையா.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காமல் இட்ட பிடித்த வெற்றி செல்வன் காடுவெட்டி குரு. போடு கையில, போடு. என்ன பண்ற? ஏது பண்ற? உன்னை நண்பா காடுவெட்டி குரு. பல வெள்ளக்கு சொந்தக்காரன், பல மந்தைகளுக்கு சொந்தக்காரன். குரு, டோக்கன் நம்பர் 7 நம்பர் காலை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 7 காடுவெட்டி குரு. மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காமல் இடம்பிடித்த வெற்றி செல்வன் காடுவெட்டி குரு. வரான சாமி குரு குரு. என்ன பண்ற? ஏது பண்ற? தப்பா கிழிஞ்சுடுவான். உஷாரு. மந்தையில் வீதியில் தெருவில் இருக்கின்ற ரசிகர்களுக்கு உஷாரு உஷாரு. காடுவெட்டி குரு.
6 செகண்ட் 29 பாயிண்ட், 6 செகண்ட் 29 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள்.
அடுத்தடியே கொண்டு வா, அடுத்தடியே கொண்டு வா. அண்ணாச்சி உன்னுடைய நம்பர் என் ஆச்சி. கொண்டு வா தலைவரே, கொண்டு வா.
நம்பர் இல்லாத கடை ரைட் சைடு, நம்பர் இல்லாத கடை ரைட் சைடு. அடுத்து கொண்டு வா.
அடுத்த அட்டையே கொண்டு வா அண்ணாச்சி, அடுத்த அட்டையை கொண்டு வா. ஏ நண்பா, ஏ ராஜா, ஏ செல்லம், டோக்கன் நம்பர் கொண்டு வா. ஏ பிசுப நண்பா, வாயில் டோக்கன் எனக்கு தெரியாது, நீ கொண்டு வா, டோக்கன் எடுத்துட்டு வா. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் பேட்டை பேபி ஹரிஷ்கா டோக்கன் நம்பர் 85 நம்பர் காலை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் பேபி ரிஷிகா. விடு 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 நண்பா, அடிமந்தில வழிய விடு விடு.
மிஸ் கட்டு. அடுத்த இருந்து கொண்டு வா, அடுத்த இருந்து கொண்டு வா, அடுத்த காலை கொண்டு வா. அட யாரா அடுத்த மாதிரி தான் புதுசா சொல்லிருக்கிறேன். ஏ மாமா, அடுத்த மாதிரி புதுசா.
அத ஓரமட்டு எதை விடுற? எதை விடுற? அட்டை நம்பர் 85 விடு விடு. 85 நம்பர் காலை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் பேட்டை ரிஷிகா, ரிஷிகா உணன்பா பேபி ரிஷிகா, பேபி ரிஷிகா, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் பேட்டை ரிஷி பேபி ரிஷி. விடு விடு ரிஷிகா ஹரிஷ்காவா? தெளிவா சொல்லு நண்பா. விடு விடு ஹரிஷ்காவா விடு. டோக்கன் நம்பர் 85 நம்பர் காலை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 85. விடு விடு நண்பா விடு. ஏய், என்ன பண்ற? விடு விடு நண்பா விடு.
Left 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 sir. அடுத்து எடுத்து கொண்டு வா. அடுத்த நாளைய கொண்டு வா. லெஃப்ட் லெஃப்ட் சைடு மாறி மாறி கூட 8 செகண்ட் 76 பாயிண்ட் 8 செகண்ட் 76 பாயிண்ட். அடுத்து எடுத்து கொண்டு வா.
அடுத்த அப்படியே கொண்டு வா.
காளிமுத்து சொல்லு. காளிமுத்து போன் மேல் போன் பண்ணுங்க. சைலண்ட்ல போட்டு போன். ரெண்டாவது பேட்ச் விடுப்பா. விடு, ரெண்டாவது பேட்ச் விடு. அடுத்த மாதிரி பெருமாப்பட்டு பெருமாபாளையம் நட்பு சாம்ராஜ்யம் கேட்டவரபாளையம் பல்சர் 220 குரூப்ஸ். பெருமாள் பாளையம் நட்பு சாம்ராஜ்யம், நட்பு சாம்ராஜ்யம். உள்ள ரைட் வருது, உள்ள ரைட் வரும். அற்புதமாக ஓடக்கூடிய காலை நம்பர் 45 நம்பர் காலை ரைட் சைடுல வருதுலாம். உள்ள ரைட் வரும். தட்டி விடு.
பல்சர் 220 விடு. 45 நம்பர் காலை வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 45. விடு விடு நண்பா விடு. மிஸ் போடுறான், தூக்கி வைக்கிறான், முத்தம் கொடுக்குறான், கட்டி பிடிக்கிறான். விடு, என்ன தான் பண்றான்பா விடு. பல்சர் 220 கேட்டவரம்பாளையம் டோக்கன் நம்பர் 45 நம்பர் காலை விடு. ஏய் ராஜா விடு. என்ன பண்ற? ஏது பண்ற? ஏய் நண்பா விடு. பல்சர் 220 விடு.
ரைட் ரைட்ல போறோம். பல்சர் 220 காலை பெருமாள் பாளையம் நட்பு சாம்ராஜ்யம். ரைட் 8 C 06 point 8 C 06 point. அடுத்து இருந்து கொண்டு வா.
அடுத்த கொண்டு வா. திருப்பத்தூர் வந்துட்டாடா சாமி. பார்வதி குரு மண்ணை விட்டு மறைந்தால் மக்கள் மனதில் நீங்காம இடமளித்த வெற்றி செல்வன் பார்வதி குரு. திருப்பத்தூர் மாவட்டம் விடு. காடு வெட்டி குரு விடு நண்பா, விடு. காடு வெட்டி குரு. மண்ணை விட்டு மறைந்தால் மக்கள் மனதில் நீங்காமல் பிடித்த வெற்றி செல்வன் காடு வெட்டி குரு. விடு விடு விடு. என்ன பண்ற, ஏது பண்ற? விடு நண்பா, காடு வெட்டி குரு. விடு விடு. ஏய், ராஜா விடு. காடு வெட்டி குரு விடு. டோக்கன் நம்பர் 69 நம்பர் காலை, திருப்பத்தூர் மாவட்டம். விடு.
ஆஹா, 6 செகண்ட் 66 பாயிண்ட், 6 செகண்ட் 66 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள்.
அடுத்த அட்டையை கொண்டு வா, அடுத்த அட்டையை கொண்டு வா. ஏய் நண்பா, இதான் விடுற, விடு விடு. டோக்கன் இல்லையா? டோக்கன் இல்லையா நண்பா?
கொண்டு வா தலைவரே, ஓரத்தை கொண்டு வா. ஆஹா, உள்ளூர் உள்ளூர் அழகா போதுடா. அட்டகாசமா தலைவா, நிதானமா கரெக்டா சூப்பரா போதுடா. உள்ளூர் மாடு, உள்ளூர் மாடு, உள்ளூர் மாடு, உள்ளூர் மாடு, மாடு போயிடுச்சு நண்பா. கொல்லத்து கொல்லச்சு கொல்லச்சு செஞ்சரவில்லா வெற்றிலை பட்டு பரிசு பெற்ற மாடு கொல்லத்து கொல்லச்சு. வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 99 நம்பர் காலை கொல்லத்து கொல்லச்சு. கொண்டு வா தலைவா, கொண்டு வா. டோக்கன் நம்பர் வருகின்ற காலை 99 நம்பர் காலை கொல்லத்து கொல்லச்சு கொல்லச்சு கொல்லச்சு. தட்டிவிடு தட்டிவிடு தலைவா. கொல்லத்து கொல்லச்சு ஒரு தலைவா தட்டிவிடு தட்டிவிடு. டோக்கன்
கொல்லச்சி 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 வர அற்புதமாக ஓடக்கூடிய காளை, திறமையான காளை. ஆனா மண்ணில் யாரும் நிக்காத, மேலே ஏறு, ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு.
ஏறு கொல்லச்சு கொல்லச்சு.
ரைட் ரைட், சென்டர் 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 madam அங்க போய் நிறுத்த. லெஃப்ட் சென்டர் மாறி மாறி போறேன் சார். 9 08 பாயிண்ட், 9 08 பாயிண்ட்.
ஆஹா, மூலக்காடு எம்கேஎம் குருவீரா. ஆஹா, எங்க மூலக்காடு காமாட்சி மணிராமாவுடைய மாடு டோக்கன் நம்பர் 79 நம்பர் காலை, டோக்கன் நம்பர் 79 குருவீரா குருவீரா. அப்பா, வருகிற காலை டோக்கன் நம்பர் 79 நம்பர் காலை குரு எம்கேஎம் குருவீரா குரு வீரா தட்டிவிடு தலைவா, இழுத்து தலைவா, எங்க மேலக்கார மணிமாமா காமாட்சி ஐயாவுடைய நாடு ஒன்பதாவது தலைவா, டோக்கன் நம்பர் 79 நம்பர் காலை தட்டிவிடு.
சென்ற ஆளை தேட அப்பா சாமி ஒரு வீரா சென்ற அடுத்த 9 செகண்ட் 24 பாயிண்ட், 9 செகண்ட் 24 பாயிண்ட். அடுத்த கொண்டு வா.
சின்னமோட்டு வெள்ளைப்புறா டோக்கன் நம்பர் 79 நம்பர் 179 நம்பர் காலை சின்னமோட்டு வெள்ளைப்புறா 179 சின்னமோட்டு வெள்ளைப்புறா வெள்ளை காலை, அருமையான காலை, அற்புதமான காலை, சிங்காரமான காலை, சிறப்பான காலை, மிக வேகமாக ஓடக்கூடிய மாடு சின்னமோட்டு வெள்ளைப்புறா, வெள்ளைப்புறா. தட்டி விடுதலையா சின்னமோட்டு வெள்ளைப்புறா. ஆமைகள் எதிர்பார்த்த மாடு சின்னமோட்டு வெள்ளைப்புறா. தட்டி விடுதலையா, தட்டி விடு.
சின்னமாட்டு வெள்ளைப்புறா, வெள்ளைப்புறா. இந்த தெருவில், இந்த வீதியில், இந்த மந்தையில் சிறப்பு செய்ய அலங்காரம் சென்ற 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 வெள்ளைப்புறா அபாரமா அட்டகாசமா. 6 செகண்ட் 95 பாயிண்ட், 6 செகண்ட் 95 பாயிண்ட். வெள்ளைப்புறா வாழ்த்துக்கள்.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 19 நம்பர் காலை விழாங்கப்பா தேவிப்பிள்ளா. அப்பா ஒரு தலைவா தட்டுவிடே கோலம் முதல் வெளிவிட்டு மாடுன்னா சரியான மாடுன்னா மாடு தலைவா கோலம் முதல் வெளிவிட்டு விழாங்கப்பா தேவி பிள்ளா ஒரு தலைவா தட்டுவிடே தேவி பிள்ளா, தேவி பிள்ளா. ஒரு தலைவா ஒரு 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 ஒரு. வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 19 நம்பர் காலை விழாங்கப்பா தேவி பிள்ளா.
Hello hello hello.
Token number 19 number காலை விழாங்கப்பா தேவி பிள்ளா. 8 செகண்ட் 12 பாயிண்ட், 8 செகண்ட் 12 பாயிண்ட். வாழ்த்துக்கள்.
நம்பர் 3
பர்வதமலை ராக்கெட் ராணி சாமி. பர்வதமலை ராக்கெட் ராணி. 3 நம்பர் காளை பர்வதமலை ராக்கெட் ராணி. ஓடுவீங்க, ஓடாதீங்க, ஓடுவீங்க. டோக்கன் நம்பர் 3 நம்பர் காளை பர்வதமலை ராக்கெட் ராணி. ஆஹா, ஆஹா. கொஞ்சம் தலைவா வருகின்ற காளை டோக்கன் நம்பர் 3 நம்பர் காளை பர்வதமலை ராக்கெட் ராணி. ஒரு தடவை தட்டிடு.
நம்பர் 3 நம்பர் காளை பர்வதமலை ராக்கெட் ராணி, ராக்கெட் ராணி காளை. ஃபுல்லா ரைட் சைடு வருகிறோம், ஃபுல்லா ரைட் சைடு வரும். ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட்ல போறோம். சூப்பரா போறோம் மாமா. புடி, புடி. 7 செகண்ட் 06 பாயிண்ட், 7 செகண்ட் 06 பாயிண்ட். ஏய், இந்த ஸ்கூல் பசங்களா மேலே ஏறு. ஏய், தம்பிங்களா, மேலே ஏறு.
G, first raiding 6:29, Tiruppur.
Tiruvannamalai மாவட்டம் செங்கம் வட்டம் சிலுக்கு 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 ராணி சாமி. கொட்டாவூர் சிலுக்கு ராணி. அப்பா. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் கொட்டாவூர் சிலுக்கு ராணி. ஆஹா, சிலுக்கு ராணி. கொட்டாவூர் சிலுக்கு ராணி. சிலுக்கு போடுறாயப்பா புஷ. ஏ சிலுக்கு. ஒரு தடவை தட்டிவிடு. டோக்கன் நம்பர் 4 நம்பர் காளை கொட்டாவூர் சிலுக்கு ராணி, சிலுக்கு ராணி.
நம்பர் 4 நம்பர் காளை கொட்டாவூர் சிலுக்கு ராணி, சிலுக்கு ராணி. உள்ள ரைட் சைடு வருகிறோம். சிலுக்கு வரா, சிலுக்கு ராணி. இந்த தெருவுக்கு, இந்த வீதிக்கு, இந்த மந்தைக்கு. ஆஹா, சிலுக்கு ராணி அப்பா சாமி, சிலுக்கு ராணி வரா அப்பா. அடடடா. ஏப்பா, பிசு போடுப்பா, சிலும்பு. வேகமா பிசு போடு. சுபாஷ். ஏப்பா, பிசுமேன் சுபாஷ். மாடு ஒழுங்கா புடி, ஒழுங்கா புடிப்பா. சிலும்புதான் பிசுமேன். கொடுப்பா. குடிக்கிறது.
கொட்டாவூர் சிலுக்கு, சிலுக்கு, சிலுக்கு. ஏ, சிலுக்கு ராணி, சாமி. கொட்டாவூர் சிலுக்கு ராணி. ஒரு தடவை தட்டி விடு. ஏய், என்னடா செய்யறீங்க? என்னடா பண்ற சாமி? கொட்டாவூர் சிலுக்கு ராணி. ஒரு தடவை. டோக்கன் நம்பர் 4 நம்பர் கொட்டாவூர் சிலுக்கு ராணி.
Right side, right side, right side, ரைட்ல போறான். கொட்டாவூர் சிலுக்கு. 7 செகண்ட் 38 பாயிண்ட். 7 செகண்ட் 38 பாயிண்ட்.
Vellore சப்பாத்தி. அப்பா, வேலூர் என்னடா பேர் வைக்கிறீங்கப்பா? ராகுல ரூம் போட்டு யோசனை பண்ணுவாங்க. சப்பாத்தி வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 27 சப்பாத்தி.
சப்பாத்திக்கு சைடு என்ன தலைவரே? மட்டனா, சிக்கனா, சட்னியா, சாம்பாரா, இல்ல வேற எதனா இருக்குதா?
நைட்டுக்கு மீட்டிங் போய வீட்டுல போனா தெரியும். சப்பாத்தியா? ஏய், வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 27 வேலூர் சப்பாத்தி. ஒரு தலைவா, ஒரு தலைவா, ஒரு தட்டிவிடு. டோக்கன் நம்பர் 27 சப்பாத்தி. ஆள் அடிக்கும் உஷாரே சாமி. கிழிஞ்சுவிட. ஏய், வெளியா, ஏறுவிடு, ஏறுவிடு, ஏறுவிடு. டோக்கன் நம்பர் 27. ஏய் சப்பாத்தி மாமா. ஏய், ஏய்,
நம்பர் 27 வேலூர் மாவட்டம் சப்பாத்தி, சப்பாத்தி. அண்ணா, வேலூர் சப்பாத்தி வருதுண்ணா, உஷார்ண்ணா. Left, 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 centre, centre. குடி, குடி. 7 செகண்ட் 92 பாயிண்ட். 7 செகண்ட் 92 பாயிண்ட். ஏய், தலைவரே, அந்த கலர் கலர் சட்டை போட்டுக்கிற தலைவர் வெளியே போயிடு. அடுத்த மாதிரி கொண்டு வா சார். ஏய், அடுத்த மாதிரி வாயா. 111.
கிருஷ்ணபுரம் தான் குறிச்ச காளியம்மா சக்தி பக்தி சிறப்பான காலை. கிருஷ்ணபுரம் தான் குறிச்ச வருகின்ற காலை 111 நம்பர் காலை. கிருஷ்ணபுரம் தான் குறித்த காளியம்மா, வாடியம்மா, வாடியம்மா, கொஞ்சம் ஆடியம்மா. டோக்கன் நம்பர் 111 நம்பர் காலை. கிருஷ்ணபுரம் தான் குறிச்ச காளியம்மா. அப்பா.
நம்பர் 111 நம்பர் காலை. கிருஷ்ணாபுரம். டானு, டானு, டானு. அண்ணன் டானியா. கிருஷ்ணாபுரத்துக்கு டானியா. நம்பர் 111 நம்பர் காலை. கிருஷ்ணாபுரம் டான் குரூப்ஸ். டான் வர சார். உள்ள ரெண்டு வீரர்கள். சலகவலி வரவேற்போடு, சலகவலி சிறப்போடு, இளைஞர்களை, ரசிகர்களை, பொதுமக்களை நேரில் சந்திக்க வரக்கூடிய காலை. நம்பர் 111 நம்பர் காலை. கிருஷ்ணாபுரம். Left, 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 left. Krishnapuram. டானு சென்டர்ல சூப்பராக. 7 செகண்ட் 95 பாயிண்ட். 7 செகண்ட் 95 பாயிண்ட்.
ஏ முனுசாமி, ஏ முனுசாமி, ஏ முனுசாமி, ஏ.